Chennai Oragadam பகுதியில் இருக்கக்கூடிய Magna Automotives நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 28 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அசம்பிளி மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 16,000 நமக்கான சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 16,500 வரைக்கும் நமக்கான சம்பளமாக இருக்கும். என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதிகளை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம், வாலாஜாபாத், தாம்பரம், படப்பை, வேளச்சேரி, அரக்கோணம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரக்கடம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகள் இருக்குது. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான். டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் நமக்கு வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்ததுன்னா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.